அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மஸலுல் லதீன இத்தഖது மின் தூனில்லாஹி அவ்லியா கமஸலில் அன்கபூத் இத்தഖதத் பைத்தன் வ இன்ன அவ்ஹனல் புயூத்தி லபைத்துல் அன்கபூத். ஸதகல்லாஹுல் அலீல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்முயிரது மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் வல்ல இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா அன்கபூத் என்ற சூறாவில் சிலந்தியை பற்றி பேசுகிறான். அந்த சூறாவிற்கு தலைப்பே சிலந்தி. அல்லாஹு தாலா ஒரு சூறா, அந்த சூறாவிற்கு பெயர் வைத்திருக்கிறான் சிலந்தி. குரானில் சில மிராக்கிள்ஸ்லாம் இருக்குது. அல்லாஹு தாலா ஏன் அப்படி வச்சிருக்கிறான்ட்டு நமக்கு புரியல. ஒருவேளை நம்மளாம் படிப்பினை பெறணும் என்ற எண்ணத்தில் வைத்திருக்கிறான்னு தெரியல. எறும்புன்னு ஒரு சூறாவுக்கு பேர், தேனின்னு ஒரு சூறாவிற்கு பேர், சிலந்தின்னு ஒரு சூறாவுக்கு, இதெல்லாம் சூறாவுடைய அத்தியாயத்துடைய தலைப்புகள் பெயராக வைத்திருக்கிறான். இப்போ இந்த சூறாவில் சிலந்தியை பற்றி ஒரு சின்ன தகவலை சொல்கிறான். சிலந்தியுடைய எதிர்மறையாக பேசுகிறான். சிலந்தியுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் 2-3 சொல்லி காஃபிர்கள் கிட்டத்தட்ட இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த வசனம் இப்படி ஆரம்பிக்கிறது: மசலுல்லதீன தஹது மின் தூனில்லாஹி அவுலியா கமசலில் அன்கபூத். அதாவது இறைவன் அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள்களை எடுத்துக்கொண்டார்களே, அல்லாஹ் அல்லாத வேறு கடவுள்களை கடவுளாக தேர்ந்து சிலைகளை கடவுளாக ஏற்றுக்கொண்டார்களே, இவர்களுக்கு உதாரணம் கமசலில் அன்கபூத், ஒரு சிலந்தியை போன்று. இப்போ நம்மளாம் அல்லாஹ் வணங்கிட்டு இருக்கோம். நம்ம இல்லாத எத்தனையோ பேர் உலகத்தில் அல்லாஹை தவிர்த்து வேற வேற கடவுள்கள் வணங்கி கொண்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு அல்லாஹ் சொல்கின்ற உதாரணம் இவர்கள் எல்லாம் சிலந்தியை போன்று. இத்தஹதத் பைத்தன், சிலந்தி இருக்கிறதே ஒரு சின்ன வீடு கட்டுது, அது நினச்சிக்கிச்சு நம்ம தான் உலகத்திலேயே பிரம்மாண்டமான வீடு கட்டுறோன்ட்டு. ஆனால் அல்லாஹ் சொல்றான், இன்னா உஹல் புயூத்தில் பைத்துல் அன்கபூத், உலகத்திலேயே கட்டப்படுகின்ற வீடுகளிலேயே ஆக பலகீனமானது அந்த சிலந்தியுடைய வீடு தான் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை நிறைவு செய்கிறான். அப்போ அல்லாஹ் அல்லாத வேற கடவுள்களை எடுத்துக்கொண்டவர்கள்லாம் அவங்க நினைச்சுக்கலாம், நாமெல்லாம் பெரிய கடவுள் நம்ம ஏற்றுக்கிட்டு இருக்கோம், இந்த கடவுள் நமக்கு பக்கபலமாக இருக்கும், நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் தடுக்குண்டு. ஆனால் பின்னால தெரியும் இது ஒண்ணுமே கிடையாது. சிலந்தி வலை எப்படி ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லையோ அது போன்றதான் இந்த கடவுள்கள் நாளை மறுமையில் இவர்களுக்கு எந்த பயனையும் தரமாட்டார்கள் என்ற அர்த்தத்துல அல்லாஹு தாலா இந்த சிலந்தியை பற்றி பேசுகிறான்.
இந்த வசனங்கள் இறங்கிய போதெல்லாம் காஃபிர்கள் நிறைய பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. பிரச்சாரம் சொல்றதை விட நிறைய பரிகாசம் செய்ய ஆரம்பிச்சாங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கு, எறும்பு சம்பந்தமா பேசும்போது சொன்னேன், என்னப்பா குரானுன்றீங்க, இறுதி வேதம்ன்றீங்க, எதை பேசணும்னு விவஸ்தை இல்லையா? ஈயை பத்தி பேசுறீங்க, எறும்பை பத்தி பேசுறீங்க, அப்புறம் சிலந்தியை பத்தி பேசுறீங்க, ஒரு விவஸ்தை இல்லையா? ஒரு இறுதி வேதம்னா இது எதை பேசணும், இது எதை பேசக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை இல்லையா? என்ன உதாரணம் சொல்றீங்க? எறும்புலாம் ஒரு உதாரணமா, சிலந்திலாம் ஒரு உதாரணமா என்றெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா கேட்டான், இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மஸலம் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. பா, இந்த ஈ எறும்பு இதெல்லாம் பத்தி பேசுறீங்களே, அல்லாஹ் இதுக்கெல்லாம் வெக்கப்பட மாட்டான். இன்னல்லாஹ லா யஸ்தஹி, அல்லாஹ் வெக்கப்படவே மாட்டான். ஐ யத்ரிப மஸலம் மா பஊதத்தன், ஒரு கொசுவை உதாரணம் காட்ட கூட அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான். கொசுவை விட அற்பமானதை கூட அல்லாஹ் தாலாவால் உதாரணம் காட்ட முடியும். அவனுக்கு நோக்கம் நீ வழிகேட்டுல இருக்கிறன்றதை புரியறது, நீ வழிகேட்டில் இருக்கிறேன்னு புரிய வைக்கிறது தான் அல்லாஹு தாலாவுடைய நோக்கம். அதனால் நீ சொல்றதுனால நான் என் ஸ்டைலில் என் பாணியை நான் மாத்திக்க மாட்டேன் என்ற அர்த்தத்தில் அல்லாஹு தாலா பக்ரா என்ற அத்தியாயத்தில் பேசுவான். இப்போ சிலந்தி சம்பந்தமாக பார்க்கும் பொழுது சிலந்தியில கிட்டத்தட்ட 40,000 வகைகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட 40,000க்கும் அதிகமான வகைகள் இருக்கிறது. ஆனால் அதுல ஒரு சில குறிப்பிட்ட வகைகள் தான் இந்த வீடுகளை கட்டும். அதுல குறிப்பாக சிலந்தி வீடுகளை கட்டக்கூடிய பெரும்பாலும் 100க்கு 100% பெண் சிலந்திகள் தான் வீடு கட்டும். ஆண் சிலந்திகளுக்கு வீடு கட்ட தெரியாது, வீடு கட்டவும் வராது. ஆண் சிலந்திகள் அது வேற வேற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் பயன்படுத்துது. பெண் சிலந்திகள் தான் அங்கே மேஜர் ரோல். அப்ப இந்த பெண் சிலந்திகளை தான் வீடு கட்டும் என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், நான் ஏற்கனவே சொன்ன ஞாபகம் இருக்கிறது, இத்தஹதத் பைத்தன். அல்லாஹ் சொல்கிறான், பெண்பாலாக பயன்படுத்துகிறான். நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், வெறுப்பு இருக்குல்ல, வினைச்சொல். இந்த வினைச்சொல் ஆணுக்கு வேற பெண்ணுக்கு வேற. ஆங்கிலத்தில் அப்படி கிடையாது, தமிழ்ல அப்படிதான் இருக்கு. தமிழ்ல ஆணுக்கு பெண்ணுக்கு வேற. உதாரணமா முகம்மது வீட்டை கட்டினான்னு சொல்லுவோம், ஃபாத்திமா வீட்டை கட்டினால் சொல்லுவோம். அங்க கட்டினான்னு சொல்ல மாட்டோம், இல்லு போடுவோம். அப்ப இத்தஹதத்ன்னு சொன்னா கட்டினால் அர்த்தம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த சிலந்திகள் இருக்கிறது வீட்டை கட்டுகின்றன என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். பெண் சிலந்தியை தான் கட்டும் என்ற ஒரு அறிவியலை அல்லாஹ் தாலா இங்க சொல்லி காட்டுகிறான். அதிகபட்சம் 4 மணி நேரமா ஒரு சிலந்தி வீடு கட்ட. இந்த சிலந்தி வீடு இருக்கிறதே அது நினைச்சுக்கிச்சு ஆக ரொம்ப பலமான வீடுன்று. ஆனா உலகத்திலேயே ஆக பலகீனமான வீடு சிலந்தியுடைய வீடு தான். ஏற்கனவே நம்ம தேனியை பத்தி பார்த்திருக்கிறோம். தேனியுடைய வீட்டை பத்தி பேசுகிறான் அல்லாஹ் தாலா. எறும்புகளுடைய வீடுகளை பற்றி பேசுகிறான். இதுவெல்லாம் பிரம்மாண்டமாக நம்மளால பிரமிக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமான வீடுகள். ஆனா வீடுகளிலே ஆக பலகீனமான வீடுகள் தேனியுடைய வீடுகள் என்பது, இந்த சிலந்தியுடைய வீடுகள் என்பதாக இன்றைக்கு நவீன அறிவியல் சிலந்தியுடைய வீடுகளை பற்றி பேசுகிறது. இதோடைய இன்னொரு எதிர்மறையான விஷயம் என்னவென்றால், ஒன்று வீடு பலகீனமானது, இன்னொன்று அதனுடைய குடும்ப வாழ்க்கையும் பலகீனமானது.
பெண் சிலந்தி இருக்கே, பெண் சிலந்தி தான் மேஜர் ரோல். அதுட்ட ஒரு குடும்ப வாழ்க்கை கிடையாது பெண் சிலந்தி. அதனாலதான் அல்லாஹ் தஆலா காஃபிர்களுக்கு உதாரணமாக சிலந்தியை பத்தி பேசுறான். நல்லா விளங்கிக்கோங்க. இதுக்கு முன்னாடி தேனியை பத்தி பேசுனதோ எறும்பை பத்தி பேசுனதோ உள்ள பாசிட்டிவாக பேசினா, ஆனா இங்க சிலந்தியை பத்தி பேசும் பொழுது காஃபிர்களுக்கு உதாரணமாக சொல்கிறான். இங்க பெண் சிலந்திகள் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட நெகட்டிவ் ரோலாகத்தான் எல்லாமே இருக்கு. இதனுடைய செயல்பாடுகள் பூரா. அதுல ஒரு குடும்ப வாழ்க்கை கிடையாது. இந்த புயூத் என்ற வார்த்தை சொல்லல இல்லையா, வீடுகளிலே ஆக பலகீனமான வீடு சிலந்தியுடைய வீடுன்ட்டு. இந்த வீட்டுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒன்று அது தங்கி வசிக்க இருக்கக்கூடிய வீடு, இன்னொன்று அதோடைய குடும்ப அமைப்பு. இப்போ நான் தங்கி இருக்க வீடு என்னுடைய வீடுன்னு சொல்லலாம், என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய குடும்ப வாழ்க்கை, இதற்கும் வீடுன்னு சொல்லலாம். இதனுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் வீடு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். சிலந்தியுடைய குடும்ப வாழ்க்கையும் ஆக பலகீனமானது. சிலந்தி சேர்ந்து வாழாது, ஒரு ஜோடியாக இருக்காது, யாரோடும் அது ஜோடி சேரும். சிலந்தி இருக்கிறது குடும்பமாக, தேனியை பற்றி பேசும்போது எறும்பை பற்றி பார்க்கும்போது குடும்பமாக வாழும் சொன்னோம் இல்லையா, குடும்பமாக வாழாது. ஒரு கூடு கட்டுனா ஒரு வீட்டில் ஒரே ஒரு சிலந்தி மட்டும்தான் இருக்கும் இல்லையா. ஆண் சிலந்தியோடு பெண் சிலந்தி வீடு கூடினா, அதாவது உடலுறவு கொண்டா அடுத்தருடைய அந்த ஆண் சிலந்தியை கொன்று தின்றுவிடும். சுயநலத்துடைய மொத்த உருவம் சிலந்தி என்பதாக எழுதுகிறார்கள். சிலந்தியை பற்றி எழுதுகிறார்கள். சிலந்தியோட கேரக்டர் சுயநலத்துடைய மொத்த உருவம். தான் உறவு கொண்ட அந்த ஆண் சிலந்தியை கொன்று அதை சாப்பிடுகின்ற பழக்கம் பெண் சிலந்திக்கு உண்டானது என்பதாக சிலந்திகளை பற்றி எழுதுகிறார்கள். அதே போன்று சிலந்திகளுடைய இன்னொரு முக்கியமான செய்தி, ஆண் சிலந்தி இறந்த பிறகு அதற்கு பிறகு இனப்பெருக்கம் தேவைப்படும் என்பதற்காக வேண்டி அதனுடைய விந்து பையை மட்டும் அறுத்து அது தன்னகத்திலே கூடுகளிலே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் என்பதாக சிலந்திகளை பற்றி பேசுகிறார்கள். கிட்டத்தட்ட அதாவது பூச்சிகளிலேயே ஆக சோம்பேறியான பூச்சி சிலந்தி பூச்சி என்பதாக சிலந்தியை பற்றி இன்னும் கூடுதலான தகவல் இருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி சிலந்தி சம்பந்தமான இன்னைக்கு நவீன அறிவியல் நிறைய தகவல்களை சொல்கிறது. கிட்டத்தட்ட 90% இது முழுக்க முழுக்க எதிர்மறையாக நெகட்டிவாகத்தான் இதனுடைய விமர்சனங்கள் இருக்கிறது. அல்லாஹு தஆலா காஃபிர்களுக்கு உதாரணமாக இந்த சிலந்தியை பற்றி பேசுகிறான். அருமையான சகோதர பெருமக்களே, இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு சொல்கின்ற மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், அல்லாஹ் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாவலனாக இருக்கக்கூடியவன். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பது அல்லாஹு தஆலாவோட மட்டுமே இருக்கு. அல்லாஹ்வை விட்டுட்டு நம்ம இவரிடத்துல தீர்வு இருக்குமோ, இவரிடத்துல தீர்வு இருக்குமோ, இவர்கிட்ட போனால் பிரச்சனை தீருமோ என்று நீங்கள் போனீங்கள் என்றால் கிட்டத்தட்ட சிலந்தி வலையை போலதான். அதனால உங்களுக்கு எந்த பலனும் இல்லை. நீங்கள் இங்கு உலகத்திலும் நஷ்டப்பட்டு விடுவீர்கள், மறுமையிலும் நஷ்டப்பட்டு விடுவீர்கள். கவனமாக இருங்கள், தெளிவாக இருங்கள் என்ற ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையை அல்லாஹு தஆலா இந்த சிலந்தியுடைய வாழ்க்கையின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அந்த அடிப்படையில் அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொள்வதற்கும் முழுமையாக தவக்கல் வைப்பதற்கும் அதன் மூலமாக அல்லாஹுடைய உதவியை நேரடியாக பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் ஆக்கி நல்ல புரிவானாக. வாஹிருதா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.